முன்னைய வீடியோவில் இறைவன் ஒருவன்தான் என்பதை சுருக்கமாக பார்த்தோம். இந்த வீடியோவில் அந்த ஒரு உண்மையான இறைவன் யார் என்பதை தர்க்க ரீதியாக பார்ப்போம். நாம் ஒரு பொருளை வாங்கும் போது அதன் மேலேயே தயாரிப்பாளர் பெயர் இருக்கும். அப்படியானால் இந்த பிரபஞ்சத்தை தயாரித்தவன் யார்? அவன் தன்னை எங்கேனும் அறிமுகப்படுத்திக் கொண்டானா? நான் தான் இறைவன், என்னை வணங்குங்கள் என்று அவன் நேரடியாக சொல்லி இருக்க வேண்டும் அல்லவா? மனிதர்கள் போலி இறைவர்களை வணங்காமல் இருக்க உண்மையான இறைவன் கொடுத்த அந்த அடையாளங்கள் என்ன? ஒரு நிலமோ வீடோ வாங்கும் போது அதன் மூலப்பத்திரம் பேரண்ட் டீட் உண்மையானதா என்று பலமுறை வழக்கறிஞரை வைத்து சரிபார்க்கிறோம். ஏன்? பிற்காலத்தில் நம் பணம் நஷ்டமாகிவிடக் கூடாது என்ற முன்னெச்சரிக்கை தான் காரணம். உலகியல் வாழ்க்கைக்கே இவ்வளவு ஆதாரங்களை தேடும் நாம் நிலையான மறுமை வாழ்க்கைக்கான விஷயத்தில் ஏன் ஆதாரங்களை தேடுவதில்லை? நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி எத்துணை வாதங்கள் வைக்கப்பட்டாலும் உறுதியான ஆதாரங்களின் அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்குவார். அதுபோலவே நம் வாழ்க்கையின் மிக முக்கியமான கேள்வியான நம்மை படைத்த உண்மையான இறைவன் யார் என்பதற்கு செவி வழி செய்திகளையும் முன்னோர்கள் சொன்னதை குருட்டுத்தனமாக பின்பற்றுவதையும் விட்டுவிட்டு அறிவுபூர்வமான ஆதாரங்களை நோக்கி நகர வேண்டாமா? உலகில் உள்ள பெரும்பாலான மத வேதங்களை நீங்கள் புரட்டி பார்த்தால் அவை இறைவனை பற்றி தேர்ட் பர்சன் பேசுவதை காணலாம். அதாவது ஒரு முனிவரோ கவிஞரோ ஞானியோ கடவுளை பற்றி வர்ணிப்பதாகவோ அல்லது வரலாற்றை கூறுவதாகவோ அவை அமைந்திருக்கும். அவர் கடவுள், அவர் அப்படி செய்தார் என்றே அவை சொல்கின்றன. ஆனால் ஒரு படைப்பாளன் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளும் போது நானே இறைவன் என்று அதிகாரத்தோடு கூறுவதுதானே முறை. ரிக் வேதத்தில் ரிஷிகள் இறைவனின் தன்மைகளை பாடுகிறார்கள். பகவத்கீதையில் கிருஷ்ணர் நானே எல்லாம் என்கிறார். ஆனால் அது ஒரு போர்க்களத்தின் உரையாடலாக உள்ளது. பைபிளில் பல இடங்களில் தீர்க்கதரிசிகள் மூலமாக செய்திகள் சொல்லப்படுகின்றன. ஆனால் குரானில் இறைவன் நேரடியாக பேசுகிறான். நிச்சயமாக நானே அல்லாஹ், என்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, ஆகவே என்னையே வணங்குவீராக. இருபது கோலன் பதினான்கு. சிந்தித்து பாருங்கள். ஒரு நூலின் ஆசிரியர் இது நான் எழுதிய நூல் என்று கையொப்பமிடுவது போல இந்த பிரபஞ்சத்தை படைத்தவன் நானே இறைவன் என்று உரிமை கொண்டாடுகிறான். வேறு எந்த வேதத்திலும் இறைவன் இவ்வாறு நானே கடவுள், என்னை வணங்குங்கள் என்று நேரடி சொல்லில் டைரக்ட் ஸ்பீச் கூறியதை காண முடியாது. இதுவே உண்மையான இறைவேதத்திற்கான முதல் அடையாளம். இரண்டாவது படைப்பின் ரகசியம். மனிதன் எப்படி உருவானான்? இந்த கேள்விக்கு ஒவ்வொரு வேதமும் ஒவ்வொரு பதிலை சொல்கிறது. ரிக் வேதத்தின் புருஷ சூக்தம் பத்தாவது மண்டலத்தில் தொண்ணூறாவது சூக்தமாக மனிதன் இறைவனின் உடலின் பாகங்களிலிருந்து உருவானான் என்று கூறி பிறப்பால் ஏற்ற தாழ்வுகளை கற்பிக்கின்றன. கிறிஸ்தவ நம்பிக்கையின்படி ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்துமாவானான் என கூறப்பட்டுள்ளது. ஆனால் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வித அறிவியல் கருவிகளும் இல்லாத காலத்தில் அருளப்பட்ட குர்ஆன் நவீன கருவியல் இன்று கண்டுபிடித்த உண்மைகளை அன்றே அணுவளவும் பிசகாமல் பதிவு செய்துள்ளது. குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி மூன்று வசனங்கள் பன்னிரண்டு முதல் பதினான்கு வரை கூறுகிறது, நிச்சயமாக நாம் மனிதனை களிமண்ணின் சத்தியினால் படைத்தோம். பின்னர் அவனை ஒரு பாதுகாப்பான இடத்தில் கருவறையில் இந்திரிய துளியாக்கினோம். பின்னர் அந்த துளியை அலக் அட்டை பூச்சி போன்று ஒட்டி தொங்கும் நிலை ஆக்கினோம். நவீன மைக்ரோஸ்கோப் கருவிகள் மூலம் மட்டுமே காணக்கூடிய கருவின் ஆரம்ப நிலையான அலக் என்ற நிலையை ஒரு எழுத படிக்க தெரியாத மனிதரால் முகமது நபி எப்படி சொல்ல முடியும்? படைப்பின் இந்த நுட்பமான நிலைகளை படைத்தவனை தவிர வேறு யாரால் இவ்வளவு துல்லியமாக விவரிக்க முடியும்? இது போலி இறைவர்களால் கற்பனை செய்ய முடியாத அறிவியல் உண்மையாகும். மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான ஆதாரம் இறைவனின் தனித்துவம். மனிதர்களாகிய நாம் நம்முடைய பலவீனங்களை இறைவன் மீதும் ஏற்றி பார்க்கிறோம். நமக்கு தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள் தேவைப்படுவதால் இறைவனுக்கும் குடும்பம் தேவை என்று கற்பனை செய்கிறோம். சற்று பகுத்தறிவோடு சிந்தியுங்கள். ஒருவருக்கு துணைவியோ வாரிசோ எப்போது தேவை? அவர் முதுமையடையும் போது அல்லது இறந்துவிடும் போது தன் இடத்தை நிரப்ப வாரிசு தேவை. ஆனால் இறைவன் மரணமற்றவன். அவனுக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. அகிலத்தையே நிர்வகிக்கும் வல்லமை படைத்த அவனுக்கு உதவி செய்ய ஒரு துணை எதற்கு? சூரியனுக்கோ சந்திரனுக்கோ நாம் குடும்பத்தை கற்பிப்பதில்லை. அவை இறைவனின் படைப்புகள். படைப்பிற்கே குடும்பம் தேவையில்லாத போது படைத்தவனுக்கு எப்படி தேவை இருக்க முடியும்? இதையே குர்ஆன் அத்தியாயம் நூற்று பன்னிரண்டு வசனங்கள் ஒன்று முதல் நான்கு வரை மிகச் சுருக்கமாகவும் ஆணித்தரமாகவும் கூறுகிறது. நீர் கூறுவீராக, அல்லாஹ் ஏகன், அவன் எவரிடமும் தேவையற்றவன். அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. இதுதான் தூய இறை கொள்கை. மனித பலவீனங்களுக்கு அப்பாற்பட்டவனே உண்மையான இறைவன். உண்மையான இறைவன் என்பவன் நம் கைகளால் செதுக்கப்பட்டவன் அல்ல, நம்மை செதுக்கியவன். அவன் நம் பலவீனங்களுக்கு அப்பாற்பட்டவன். அவன் ஒருவனே, அவனுக்கே வணக்கம் உரியது. நீங்கள் எந்த பெயரில் அழைத்தாலும் அந்த ஏக இறைவனை உங்கள் உள்ளத்தால் தேடுங்கள். அவன் உங்கள் நரம்பை விட உங்களுக்கு நெருக்கமானவன். இன்னும் ஒரு சிறந்த வீடியோவில் உங்கள் சிந்தனையை தூண்ட வருகிறேன். மறக்காமல் ஃபாலோ செய்யுங்கள். சத்திய தேடலில் இணைந்திருங்கள்.